என்ன உள் ஒதுக்கீடு? உள் ஒதுக்கீடு வந்து பிஜியில் கிடையாது. ஹலோ, நான் ஏதோ ஒரு கேள்வி கேட்டுன்னு இருப்பேன், நீ நாளை கட்டுரை எழுதுறீங்க, அதுல ஏது உள் ஒதுக்கீடு? 10% உள் ஒதுக்கீடு யூஜிக்கு மட்டும்தான், பிஜிக்கு இல்லை. ஏம்பா இது 186 சீட்டுப்பா. 186 பிள்ளைங்க வந்து புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த பிள்ளைங்க வந்து எம்எஸ் எம்டி இதெல்லாம் படிக்கிற பிள்ளைங்க நாளைக்கு வாய்ப்பு கிடையாது. எவ்வளோ பெரிய அநீதின்னு சொல்லி இந்த தீர்ப்பு என்பது உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. நாங்களாம் ஏதாவது போராட்டம் பண்ணாங்கன்னா உட்காந்து நெரிசிட்டு வாங்கிட்டு போனோம். படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு விழிப்புணர்வு போகணும். இந்த செல்லை வச்சுக்கின்னா எவ்வளோ தப்பு பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் சிந்திக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரணும். கல்வி சம்மந்தமாக ஆர்ப்பாட்டம் நடத்தினா அந்த ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு அக்கறை இருக்காது. நிஜமாக தான் சொல்கிறேன். புதுச்சேரி மாநிலத்தில் இப்போ கொடுக்குற இடஒதுக்கீடு கூட அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய போராட்டத்துக்கு பிறகுதான் கிடைச்சிது. இந்த மாணவர்களுடைய போராட்டமோ இல்லை மாணவர்களுடைய விழிப்புணர்வுல கிடைக்கல. 15 வருஷமாக நாங்கள் கத்தின்னு வரோம் அசம்பிளியில். ஏதாவது தெரியுமா அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு? நானே தெரியாது. நோம்பு நோம்பு குளிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கிறாங்க. பிள்ளைங்களுக்கு முதல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு போகணும். நம்ம உரிமையை ஒருத்தன் படிக்கிறானே தட்டி கேட்கணும்னு நினைக்கணும். யூஜி படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து முதல்ல இதில் விழிப்புணர்வு வரணும். இந்த பிள்ளைங்களுக்கு எதிர்காலத்தில் வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் சீட்டு இல்லை என்பதனாச்சும் புரியணும். இது வந்து ஒட்டுமொத்தமாக வந்து மாநில உரிமையை பறிக்கக்கூடிய இந்த செயல். ஏழை எளிய தகுதியான மாணவர்களுக்கு உயர்கல்வி பயில முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த தீர்ப்பு உருவாக்கி உள்ளது. இது வந்து இப்போ வந்து இந்த எம்பிபிஎஸ் படிக்கிற பிள்ளைங்க வந்து வீதியில் இறங்கி போராட்டத்துக்கு முன் வரணும். வீதியில் இறங்கி இந்த போராட்டத்தின் மூலமாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியப்படுத்துகின்ற விதத்தில் போராட்டங்கள் அமைக்கணும் முதல்ல. இது வந்து அந்த இது போன்ற வந்து கல்வியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு முதல்ல விழிப்புணர்வு தேவை. எந்த அரசியல் கட்சியே பேச வேண்டியது, எந்த அரசியல் கட்சியும் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டியது, யாராவது ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்கன்னா அதில் நம்ம உட்காந்து வந்து படிக்கலான்ற எண்ணத்தை வந்து முதல்ல அவங்க மாற்றிக்கணும். மாற்றிக்கின்னு இந்த மாதிரி வந்து இடஒதுக்கீட்டின் மூலியமாக பயன்பெறக்கூடிய மாணவர்களுக்கு முதல்ல விழிப்புணர்வு தேவை. இந்த தீர்ப்பின் மூலம் இந்த வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ வந்து வழங்கப்பட்டிருக்கின்ற இந்த தீர்ப்பின் மூலமாக நம்மளுடைய எதிர்காலம் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை கூட உணரணும் முதல்ல அவங்க. அது இல்லை.